தேவரையா ஜெயந்தி விழாவிற்கு இப்படி அத்துணை தொழிற்சங்கங்களையும் அழைத்து இப்படி ஒரு சிறப்பு செய்வதற்கு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த டாஸ்மாக் TUCC தொழிற்சங்கத்திற்கு முதல்ல நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். டாஸ்மாக் தொமுச சார்பாக இன்னைக்கு தேவர் ஜெயந்தி விழாவை வந்து இவ்வளவு சிறப்பாக கொண்டாடும் போது வந்து நாங்கள் அதுதான் நான் எம்ஆர்ஜி ஆரோக்கியம் கண்ணன் எல்லாருமே அதுல இருந்து பேசிட்டு இருந்தோம். இவ்வளவு கூட்டங்களை ஒரு சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து உங்க மாவட்டத்தை சேர்ந்த சண்மையா பாண்டியன் இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காரு, பரவாயில்ல, இவ்வளவு பேரை கூப்பிட்டுருக்காரு. இதை வந்து ஒரு சமுதாயம் பார்க்கல, சாதி பார்க்கல. முதல்ல தோழர் பேசினார், மாயாண்டி தோழர் பேசின மாதிரி வந்து இது வந்து ஒரு சமுதாய தலைவரோட ஜெயந்தி விழா இல்ல, சமத்துவ விழாவா கொண்டாடுறோம் அப்படிங்கிறத இதை நாங்க வந்து அங்க பேசிட்டு இருக்கும்போதே, நம்ம தொமுச சார்பில் பேசிட்டு இருக்கும்போதே இதை சிலாகிச்சு பேசிக்கிட்டு இருந்தோம். எனக்கு என்னுடைய டாஸ்மாக் தொமுசாவை பொறுத்தளவுல இதுல ஒரு பெரும் மகிழ்ச்சிக்கு காரணம் வந்து சண்மையா பாண்டியன் அதை நினைவு கூறுவார் நான் நினைக்கிறேன். இது கூட்டுக்குழு நம்ம ஆரம்பிக்கிறோம். ஏதோ ஒரு பக்கத்துல இருக்கிறாப்புல TUCCன்னு ஒரு தொழிற்சங்கத்தையும் நம்ம ட்ரேட் யூனியன்ங்கிறதுனால உள்ள இணைக்கணும்னு சொல்லி எங்களுடைய நினைவில் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் ஐயா ராஜவேல் அவர்கள் வந்து மிக சிறப்பாக முதல்ல அழைப்பார், கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இவங்க தலைமைக்கு சொன்ன பிறகு கூட உங்க சண்மையா பாண்டியனுக்கு சொல்லிரு, வர சொல்லிருன்னு சொல்லி இப்படி வந்து இந்த TUCCயினுடைய தொழிற்சங்க வளர்ச்சிக்கு இன்னைக்கு வந்து விண்ணுலகிலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஐயா மாநில தலைவர் ஆ. ராஜவேல் அவர்களுக்கு சிறப்பான பங்கு உண்டு என்பதில் இதை நினைவு கூறுவதற்கு இப்படி ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு TUCC தொழிற்சங்கத்துக்கு முதல்ல நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். மொத்தத்திலே வந்து தேவர் ஜெயந்தி விழா நீங்க வந்து ரொம்ப உரிமையா வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்லாம் நீங்க பேசும்போது சொல்றீங்க. எங்க பக்கத்துல வந்து அந்த பேரே நாங்க உச்சரிக்க மாட்டோம். தேவர் ஜெயந்தி ஐயா, இதை தவிர்த்துட்டு நாங்க வேற மாத்தியே நாங்க பேசுறது இல்லை. அப்படி ஒரு அனைத்து சமுதாயமும் ஒரு மதிக்கக்கூடிய ஒரு மாமனிதர் தான் தெய்வ திரு ஐயா அப்படிங்கிற மாதிரி தான் நாங்க ஒரு இருக்கிறோம். இப்படி ஒரு சிறப்பான ஒரு விழாவை ஏற்பாடு செஞ்சு இவ்வளவு தோழர்களை வந்து இது வந்து திரும்பவும் நான் அந்த இனம் சொல்லலைன்னா கூட இப்படியெல்லாம் பார்க்காம ஒரு தொழிற்சங்கவாதியா இவ்வளவு பேரை இணைச்ச பெருமை வந்து உங்களை சேரும். பொதுவாகவே வந்து ஒரு தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளை எடுத்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு மறைந்தவருடைய பெரிய பெரிய தலைவருடைய பிறந்த நாள் விழாக்களை கொண்டாடுறது வந்து அவங்களுக்கு சிறப்பு சேர்க்கிறதுக்கோ அவங்களுக்கு புகழுரை பாராட்டுவதற்கோ இல்லை. ஐயா அவர்களுக்கு வந்து புகழ் வந்து அது இந்த மண்ணுலகம் மறைந்தது வரை, விண்ணுலகம் இருக்கிறது வரை அது வந்து இந்த புகழ் மறைய போறதில்லை. இந்த புகழ் மறையக்கூடிய அளவுல இன்னொருத்தர் வருவாராங்கிறத யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனாலும் என்னை கொஞ்சம் தோழர் மாயாண்டி சொன்ன மாதிரி வந்து இப்படி ஒரு விழாவை ஏற்படுத்துறதே வந்து ஐயா வாழ்ந்த வாழ்க்கையை 4 பேருக்கு தெரியப்படுத்துறது, எல்லா சமுதாயத்தினரும் தெரிந்து விடுவதற்கு, தான் சார்ந்த சமுதாயமே சும்மா வாழ்க கூட்டம் போட்டுட்டு ஒரு 4 பஸ்ஸை மறிச்சோம், ஏதோ ஒரு அந்த நேரம் போய் நம்ம ஒரு கெத்து காட்டணும் அப்படிங்கிறது இல்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கையில 100ல 1% கடைபிடிச்சாலே அதுதான் அவருக்கு செய்யக்கூடிய ஒரு புகழஞ்சலியா இருக்கும், ஒரு மரியாதையா இருக்கும். அப்படிங்கிற வகையில இப்படி ஒரு சிறப்பாக ஏற்பாடு செய்த டாஸ்மாக் TUCC தொழிற்சங்கத்துக்கு டாஸ்மாக் தொமுச சார்பிலையும் டாஸ்மாக் தொழிலாளர்கள் சார்பிலையும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.